Hi friends, S R S Thendral T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கி நம்ம வந்து நம்ம மாப்பிள்ளை அவருடைய ஊருக்கு, தங்கச்சியோட ஊருக்கு தாங்க நம்ம வந்திருக்கிறோம். கிணத்துக்கடவு பக்கத்தில் பாலார்பதி அப்படிங்கிற ஊருக்கு தாங்க நம்ம வந்திருக்கிறோம். ஸோ அவரோட ஃப்ரெண்டு வீட்டில் வந்து பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடுறோம்னு சொல்லிட்டு வந்து நல்லா கூப்பிட்ருந்தாங்க. ஸோ நம்மளும் நம்மளுடைய மாப்பிள்ளைகளோடு சேர்ந்து வந்து நம்ம அங்கே போயிருந்தோம் ஃபங்க்ஷனுக்கு. அங்கே எல்லா சுற்றத்தார் மற்றும் குடும்பத்தார் எல்லாருமே சேர்ந்து ஒரு சிறப்பான முறையில் அந்த பொங்கல் விழாவை வந்து கொண்டாடினாங்க. பொங்கல் விழாவை பொறுத்த வரைக்கும் நம்ம பகலில் தான் வைக்கணும் அப்படிங்கிறது இல்லாமல் பகல் மற்றும் சாயங்கால வேலைகளில் கூட காலையில் அதிகாலை வேளையில், அதே மாதிரி மாலையில் இப்படியெல்லாம் பொங்கல் வைக்கலாங்க. ஸோ பொங்கல் விழா அன்னைக்கு வந்து அதெல்லாம் கணக்கு கிடையாது. ஸோ அப்படி சாயங்கால நேரத்தில் வந்து பொங்கல் விழாவை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. இவர் தாங்க பொங்கல் விழா வந்து கொண்டாடின அவர். ஸ்ரீ பாலாஜி டிரான்ஸ்போர்ட், ஸ்ரீ சத் ஸ்ரீ பாலாஜி டிரான்ஸ்போர்ட்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து வாகனங்கள் வச்சுருக்கிறாங்க. ஒரு நான்கு ஐந்து டிப்பர் லாரிகள் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி மாடு இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறவங்க தான் பொங்கல் கொண்டாடணும் அப்படிங்கிறது இல்லாமல் சாதாரணமாக நம்மளும் கூட பொங்கல் விழாவை வந்து சிறப்பாக கொண்டாடலாங்க. அதாவது நம்மளுடைய கலாச்சாரமே வந்து ஒரு சின்ன விழான்னா கூட அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, சுற்றத்தார், நண்பர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு சின்ன விழாவாக இருந்தால் கூட நம்ம அதை கிராண்டாக பண்ணுறது தாங்க நம்மளுடைய தமிழர்களினுடைய கலாச்சாரம். அந்த கலாச்சாரம் இன்று வரை வாழ்ந்துக்கிட்டு இருக்குது, இன்று வரை தொடர்கிறதுங்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குதுங்க. இந்த கலாச்சாரம் மேலும் தொடரணும். இவர் தாங்க நம்மளுடைய சின்ன மாமா. எல்லாருமே வந்து இப்போது சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து நம்மளும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு மேலும் மேலும் தொழில் ஸ்தாபனங்கள் வளரணும், மேலும் மேலும் டெவலப்மெண்ட் எப்பவும் இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், மகிழ்ச்சி பொங்கும் ஆண்டாக இனி வரும் காலங்கள் நமக்கு அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அந்த எல்லாம் வல்ல இறைவனிடம் நம்ம வேண்டிக்குவோங்க.
ஸோ அதாவது வந்து நம்ம இப்படி ஒன்றுபட்டு நம்ம ஒரு எந்த ஒரு விழாவுக்கும் சரிங்க, நம்ம ஒற்றுமையாக இருந்து நம்ம செய்யணும். அதாவது சொந்த பந்தங்கள் கூட மறுபடி தாங்க வருவாங்க. அக்கம் பக்கத்தினர், சுற்றத்தார் இவங்க தாங்க வந்து நம்மளுக்கு ஒரு பிரச்சனைனா வந்து டக்குன்னு வந்து நிற்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட நட்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த விழாவை கொண்டாடுறது ரொம்பவுமே பெருமையாக இருக்குதுங்க. ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்கிறாங்க. அன்னதானம் நடைபெறுது சிறப்பான முறையில். வெண்பொங்கல் சர்க்கரை பொங்கலோடு சேர்த்து பயத்தம்பருப்பு பருப்பு சாதமும் அதுபோக கூட்டு வகைகளும் எல்லாமே சிறப்பாக செஞ்சுருந்தாங்க. எல்லாம் நல்லா நீட்டாக ஜம்முன்னு சாப்பிட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்திக்கிட்டு வந்தேங்க. ரொம்ப நன்றி.